கடைசி வரை இறுதி வரை போருக்கு போகாமலேயே ஆக்கி விடுகிறார். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்து அந்த 3 நபித்தோழர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செஞ்சாங்க? தண்டனை கொடுக்கின்றார்கள். 50 நாள் சமூகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கின்றார்கள். சமூக பகிஷ்காரம் செய்கின்றார்கள். 50 நாள் அவர்களை என்ன செஞ்சாங்க? அவரோடு யாரும் பேசக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிகப்பெரிய தண்டனையை அங்கே என்ன செய்றாங்க? தருகின்றார்கள். இப்படி ஒருவரிடத்திலே ஈமானிய வலிமையும் சட்டங்களை பற்றிய அறிவும் இருந்தால் அவரோடு நாம் இப்படி என்ன செய்யணும்? தாவா செய்ய வேண்டும். அதன் மூலமாக அவர்களை மாற்றி அமைக்க வேண்டும். இப்படித்தான் என்ன செய்தார்கள்? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அல்லாஹுடைய தூதரும் சரி, நபித்தோழர்களும் சரி, அதற்கு முன்னால் சென்றால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து, அதற்கு கொஞ்சம் முன்னால் சென்றால் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இந்த தாவாவை என்ன செய்தார்கள்? இப்படித்தான் கடுமையாக எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றி திருமறை திருக்குரானிலே நமக்கு சொல்லும் போது சொல்கின்றான், லக்கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களோடு இருந்த ஈமான் கொண்டவர்களிடத்திலும் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. என்ன முன்மாதிரி? இத் காலூ லிகௌமிஹிம், அவர்கள் தங்களுடைய சமூகத்தை பார்த்து சமூகத்தை நோக்கி சொன்னார்கள், இன்னா புராவு மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உங்களை விட்டு நீங்கிக் கொண்டோம், நீங்கள் வணங்கக்கூடியவற்றை விட்டும் நாங்கள் நீங்கிக் கொண்டோம். வ கஃபர்னா பிக்கும், மேலும் உங்களை நாங்கள் நிராகரித்து விட்டோம், உங்களோடு நாங்கள் சேர மாட்டோம். வபதா பைனனா வ பைனக்குமுல் அதாவத்து வல் பக்தாவு அபதா, உங்களுக்கும் நமக்கும் இடையே பகமை ஏற்பட்டு விட்டது, உங்களுக்கும் நமக்கும் இடையே குரோதம் ஏற்பட்டு விட்டது. ஹத்தா துமினு பில்லாஹி வஹதா, ஒரே ஒரு கடவுளை, ஒரே ஒரு நாயனை, ஒரே ஒரு இறைவனை நீங்கள் நம்பி வணங்கி ஏற்றுக்கொள்ளும் வரை உங்களுக்கும் நமக்கும் இடையே பகைமை ஏற்பட்டு விட்டது. உங்களோடு நாம் சேர முடியாது, நீங்க வேற நாங்க வேற. நாம் ஒரே ஊரிலே பிறந்திருக்கலாம், ஒரே மொழியை பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், ஒரே தெருவிலே பிறந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் உங்களையும் என்னையும் பிரிக்கக்கூடியது இந்த கொள்கை. எனவே நீங்கள் அல்லாஹுவோடு மற்றவர்களை வணங்கக்கூடிய முஷ்ரிக்குகள், நாங்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடிய முவஹிதுகள், முஸ்லிம்கள் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்த ஈமான் கொண்டவர்களும் அவங்களுடைய சமூகத்திற்கு தாவா செய்ததை அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
இப்படி அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தாவாவினுடைய விஷயத்திலே இது போன்ற வழிமுறைகளை எல்லாம் கையாண்டு இஸ்லாம் அல்லாத மக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் வென்றெடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களிடத்திலே ஏதாவது கொள்கை சீர்கேடுகள் இருந்தால், ஏதாவது தவறுகள் இருந்தால் அவர்களையும் இது போன்ற யுக்திகளை வழிமுறைகளை கையாண்டு நாம் தாவா செய்ய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவின் முதலாவது உரையில் தாவாவினுடைய முக்கியத்துவத்தையும் அந்த தாவாவை செய்ய வேண்டிய வழிமுறைகளையும் நாம் தெளிவாக அறிந்து கொண்டோம். அடுத்த அன்பார்ந்த சகோதரர்களே, வெற்றியை அல்லாஹ்விடத்திலிருந்து வரவழைக்கக்கூடிய எத்தனையோ காரியங்களை அல்லாஹ் திருக்குரானிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரியான வழிகளைத்தான் இதுவரை நாம் என்ன செய்கிறோம், கேட்டு வருகின்றோம். அதே போல அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய வெற்றியையும் உதவியையும் தடுக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்கிறது. இந்தந்த காரியங்களை செய்தால் நமக்கு வெற்றியும் உதவியும் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெற்றியை வரவழைக்கக்கூடிய காரியங்கள் அதெல்லாம். வெற்றியையும் உதவியையும் தடுக்கக்கூடிய காரியங்கள் என்று சில காரியங்களை அல்லாஹ் திருக்குரானிலே பட்டியல் போடுகிறான். அந்த காரியங்களை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொண்டு அந்த காரியங்களிலிருந்தும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த காரியங்கள் நம்மிடத்திலே இருக்குமானால் அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் நமக்கு வராது. அது போன்ற காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மா தினத்திலே வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்தால் அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வோம், நம்முடைய நிலைகளை நாம் மாற்றிக்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த இரண்டாவது உரையையும் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.